எல்லாருக்கும் ஹாய். தமிழ் சினிமான்னு எடுத்துக்கிட்டால் தீபாவளிக்கு கண்டிப்பாக படங்கள் ரிலீஸ் ஆகும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி இந்த தீபாவளிக்கும் தமிழ் சினிமாவில் அக்டோபர் முப்பத்தி ஒன்றில் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆக இருக்குது. அது என்னென்ன படங்கள்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பார்ப்போம். அமரன் ராஜ்குமார் பெரியசாமி டைரக்ட் பண்ணி உலகநாயகன் கமலஹாசன் ப்ரொடியூஸ் பண்ணி ஜிவி பிரகாஷ் மியூசிக்கில் சிவகார்த்திகேயன், சாய் பல்லவி மற்றும் பலர் நடித்து இந்த அக்டோபர் முப்பத்தி ஒன்று தீபாவளிக்கு படம் ரிலீஸ் ஆக இருக்குது இந்த அமரன். இந்த படம் நூற்றம்பதுலேருந்து இரநூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டிருக்கு. சிவகார்த்திகேயனோட கெரியரில் ரொம்ப முக்கியமான படமாக இருக்கும் இந்த அமரன். அமரன் தீபாவளி ரேஸுக்கு ரெடி ஆயிடுச்சு. Brother, S M S, பாசன்ற பாஸ்கரன், okay okay, V S O P மாதிரியான சூப்பர் டூப்பர் ஹிட் படங்களை கொடுத்தவர் டைரக்டர் ராஜேஷ். ராஜேஷ் டைரக்ஷனில் ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக் கம்போஸ் பண்ணி ஜெயம் ரவி, பிரியங்கா மோகன் மற்றும் பலர் நடித்து இந்த அக்டோபர் முப்பத்தொன்று தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக இருக்குது இந்த பிரதர். ஆல்ரெடி இந்த படத்தில் சாங் ரிலீஸ் ஆகி ஃபேன்ஸ் மத்தியில் ரொம்ப வரவேற்பு பெற்றுச்சு. இந்த பிரதர் படமும் தீபாவளி ரேஸ்க்கு ரெடி ஆயிடுச்சு. பிளட்டி பெக்கர் சிவபாலன் டைரக்ட் பண்ணி டாடா, மறையாத கண்ணீர் இல்லை மாதிரியான படங்களுக்கு மியூசிக் கம்போஸ் பண்ண ஜென் மார்டின் மியூசிக் கம்போஸ் பண்ணி கவின், ரெட்டின் கிங்ஸ்லி மற்றும் பலர் நடித்து இந்த அக்டோபர் முப்பத்தொன்று தீபாவளிக்கு இந்த பிளட்டி பெக்கர் ரிலீஸ் ஆக இருக்கு. டாடா படத்தில் கவினோட ஆக்டிங்கும் ஜென் மார்டினோட மியூசிக்கும் தரமாக இருந்ததுனால இவங்க காம்போ எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்கு. டீசல் அடங்காதே பட டைரக்டர் சண்முக முத்துசாமி டைரக்ட் பண்ணி திபு நினன் தாமஸ் மியூசிக் கம்போஸ் பண்ணி ஹரிஷ் கல்யாண், அதுல்யா ரவி மற்றும் பலர் நடித்து இந்த அக்டோபர் முப்பத்தொன்னுக்கு தீபாவளிக்கு இந்த டீசல் ரிலீஸ் ஆக இருக்கு. ஹரிஷ் கல்யாணோட லப்பர் பந்து படம் ரீசெண்டாக வெளியாகி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகி அவருக்கு நல்ல பெயரும் கொடுத்துச்சு. ஸோ இந்த தீபாவளிக்கு சிவகார்த்திகேயனோட அமரன், ஜெயம் ரவியோட பிரதர், கவினோட பிளடி பெக்கர், ஹரிஷ் கல்யாணோட டீசல் படம் ரிலீஸ் ஆக இருக்கு. எல்லா படமும் நல்ல சக்ஸஸை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தீபாவளிக்கு படத்துக்கு போகணும்னு சொல்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எந்த படத்துக்கு போகணும்னு ஈகராக வெயிட் பண்ணுறீங்களோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.